எல்லை பாதுகாப்பு அப்படின்னு முதல்ல வச்சிருவோம், வந்துருவோம். முதல்ல வந்து பாகிஸ்தானோட நம்ம பார்டர்ஸ் வந்து ரெண்டு விதமான பார்டர்ஸ் இருக்குது. ஒன்று இன்டர்நேஷ்னல் பவுண்ட்ரி, அதை வந்து ஃபென்ஸ் போட்டு அந்த பக்கம் அவங்களுடைய ரேஞ்சஸ், இந்த பக்கம் நம்ம பிஎஸ்எஃப் ப்ராப்பராக இருக்குது. அதுலேருந்து யாரும் பெருசாக ஊடுருவி இந்த பக்கம் வர முடியாது. இங்கே வந்து இங்கிட்ட இருந்து அங்கிட்டு இங்கிட்ட இருந்து அந்த ஆர்டிலரி ஷெல்லிங் பண்ணலாம், அது மட்டும்தான். அதுக்கடுத்து லைன் ஆஃப் கண்ட்ரோல், அங்கே வந்து உங்களுக்கு டிமார்கேஷனுங்கிறது பவுண்டரி பில்லர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அங்கே வந்து டெரைனும் வந்து ரொம்ப மோசமான டெரைனு, வெதரும் ரொம்ப மோசமான, அங்கே தான் அந்த ஊடுருவல் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ ஏர் வான்வெளி தாக்குதலுக்கு நான் சொல்ல வர்றேன், நான் ஆரம்பிச்சது கரெக்டு. நில வழியாக வந்தால் அதை எதிர்கொள்றதுக்கு முதல்ல வந்து ஐபி செக்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபென்ஸ் இருக்குது. அங்கே வந்து first line of defence, second line of defence அப்படின்றது நம்மளுடைய ரெகுலர் ஃபோர்ஸஸ் வந்து பாதுகாக்கிறாங்க. அந்த மாதிரி வர்றது வந்து நம்ம தூரத்துலேயே அவங்களே ரொம்ப முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிடும். அவங்களுக்கு ஆர்மர் இப்போ வந்து அவங்க வந்து சக்கர்கட் பல்ஜிக்கு வந்து ப்ரொடெக்ஷனுக்கு அவங்க ஆர்ட்லரியை மூவ் பண்ணாங்க, ஆறு ரெண்டு ஆர்மர் டிவிஷனை மூவ் பண்ணாங்க. அவங்க எங்கே எப்படி என்னன்றது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய துருப்புகளை வந்து நம்ம நிலைநிறுத்திக்கிடுவோம். ஸோ நிலவழிங்கிறது வந்து அவங்களுக்கு சான்ஸ் எதுவுமே பெருசாக இருக்காது. இப்போ வான்வழி தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எஃபெக்டிவ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மகிட்ட இருக்கிற S four hundred Russian system rugged eighty பர்சன்ட்டுக்கு மேலே அதோட எஃபெக்டிவ்னஸ் வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டது. நம்மகிட்ட உள்ள பலவிதமான ஏர் டிஃபென்ஸ், அதாவது ground based weapon system, air based weapon system, fighters, இது போக மிசைல்ஸு. இப்போ அவங்க வான்வழி தாக்குதல் அப்படின்னு நினைவு பண்ணும்போது, இப்போ ஒரு இன்னைக்கு காலையில் வந்து ஒரு ப பொருளி கிளப்பி விட்டாங்க இல்லையா, அவங்களுடைய மிசைல் வந்தது, அதை நம்ம வான்வெளியில் அடித்து தாக்கணும்னு. அதை அது வந்து ஆக்சுவலாக நம்ம பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி நம்மகிட்ட இருக்குது. அவங்க மிசைல் கிளம்பி வரும்போது நம்ம ரெடார் பிக்கப் பண்ணிடும், இந்த மாதிரி ஒரு மிசைல் வந்து இந்த கிளம்பி வந்திருக்குன்னு. அது டார்கெட் என்னன்றது லாஸ்ட்ல தெரியும். டார்கெட் எதா இருந்தாலும் சரி, அது இந்திய வான்வெளிக்குள்ள நுழைய போதுனாலே அதை அடிச்சிருவாங்க. நம்மளால அடிக்கக்கூடிய திறமை நம்மகிட்ட இருக்கு, நம்மகிட்ட அந்த ரெடார் அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. அதனால வான்வழி தாக்குதல் அவ்வளோ ஈஸியா வந்து மிசைல்ஸை வச்சோ எதை வச்சோ பண்ண முடியாது. அவங்க ஃபைட்டர்ஸை வச்சு நம்ம நாட்டுக்குள்ள வந்து பாம்பிங் பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ஏர் ஸ்பேஸ் வான்வெளி வயலேஷன் பண்ணணும். நம்ம வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோம். அவங்க ஈவன் கமர்ஷியல் ஏர்கிராஃப்ட் கூட நம்ம இதுக்குள்ள வர முடியாது. எது வந்தாலும் அதை சுட்டு வீழ்த்துறதுக்கான ரைட் நமக்கு இருக்கு. அதே மாதிரி நம்ம அவங்க வான்வெளிக்கு போனால் அவங்க சுட்டு வீழ்த்துறதுக்கான ரைட் இருக்கு. ஏன்னா அது அவங்க வந்து ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நம்மளும் டிக்ளேர் பண்ணிட்டோம். Pakistan air space, commercial aircraft எதுவுமே உள்ள போக முடியாது. அதே மாதிரி இந்தியன் ஏர் ஸ்பேஸ்க்குள்ள அவங்க இது எதுவும் வர முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க ஃபைட்டர் வந்து ஒரு மிஸ் அட்வென்ச்சர்னு சொல்லுவாங்க. ஒன்று அட்வென்ச்சர் ஒன்று இருக்கு, ஒன்று மிஸ் அட்வென்ச்சர். அந்த மிஸ் அட்வென்ச்சர் பண்ண நினைச்சாங்கன்னா அவங்க ஜெட்டு கிளம்பி நம்ம ஐபிக்கோ எல்ஓசிக்கோ பக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடி, இப்போ இன்னைக்கு காலில் இருந்து உங்களுக்கு தெரியும் அமிர்த்சர் ஏர்போர்ட், சண்டிகர் ஏர்போர்ட் எல்லாம் வந்து ஏர்ஃபோர்ஸ் டேக் ஓவர் பண்ணிடுச்சு. அங்கே எதுக்கு டேக் ஓவர் பண்ணியிருக்கோம்?
வந்ததுன்னா அதை
நம்மளுடைய ஃபைட்டர்ஸ் அங்கே வந்து ஸ்டேஷன் ஆகும். நம்ம ஏர் பேசிஸ் வந்து இருக்கு. அது போக இன்னமும் க்ளோஸாக நம்ம ஃபைட்டர்ஸை நம்ம வந்து இது பண்ண முடியும் அப்படிங்களா? அப்போ அவன் ஃபைட்டர் வந்து அங்கே கிளம்பி நம்ம திசையை நோக்கி வருதுன்றதை நம்ம ரடார் சொல்லும் போதே நம்ம ஃபைட்டர்ஸ் வந்து ஸ்கிராம்பிள் ஆகி ஏருக்கு போயிடும். அப்போ நம்ம ஃபைட்டர்ஸ் வந்து ஏர்ல இருக்கும்போது அவங்க ஃபைட்டர்ஸ் இருக்கும்போது டாக் ஃபைட் ஆகும். அந்த ஈஸியாக வந்து ஏர்ல வந்து சுப்பீரியமஸ் சுப்ரியாரிட்டிலாம் அவங்களால காட்ட முடியாது. ஸோ இதையும் எதிர்கொள்றதுக்கு எல்லா விதமான முன்னேற்பாடுகள் நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். நேவியில் வந்து அவங்க நோ மேட்ச், அவங்களால அடிக்கவும் முடியாது. ஸோ இதை இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் வந்து எப்பயுமே சாலிடாக நம்ம இது இருக்கும். இப்போ உள்ள போர் பதற்றம் உள்ள சுச்சுவேஷனில் ஃபைட்டர் வந்து ஆல்ரெடி ரெடியாக ரன்வேல நிற்கிது. புரியுதா உங்களுக்கு? அதாவது ஒரு ஃபைட்டர் வந்து நான் அந்த லாகூர்லேருந்து கிளம்புறதோ ஏதோ ஒன்று கிளம்புதுன்னு வைங்க, எவ்வளோ டைம் ஆகும்னு நினைக்கிறீங்க இந்தியன் இதுக்கு வர்றதுக்கு? மினிட்ஸ், கைவிட்டு எண்ணக்கூடிய மினிட்ஸ்ல வந்து அப்ரோச் பண்ண அவ்வளோ ஸ்பீட் இருக்கும் அதுக்கு. அதை வந்து நம்ம பிக்கப் பண்ணா நமக்கு எவ்வளோ ரியாக்ஷன் டைம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
Fraction of seconds.
Minutes தான் கிடைக்கும். அந்த மினிட்ல வந்து has to be scrambled. நம்ம ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஸ்கிராம்பிள் ஆயிருவாங்க. They are on on the in the cockpit
போர் பதற்ற சூழலில் எப்போதுமே தயாராக இருக்கும்.
இந்த cockpit twenty four hours twenty four bar seven இருப்பாங்க. They will take off immediately.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.